Hi, welcome to A to Z Info. இன்றைக்கி நம்ம துளசியின் பயன்களை பார்க்க போகிறோம். துளசி மூலிகை செடியாகும் மூலிகை செடியாகும். இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. ஏறத்தாழ ஐம்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடியது. இச்செடியின் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் கொண்டவை. இது கோயில் பூசைகளில், குறிப்பாக பெருமாள் கோவிலில் பயன்படுத்தப்படுவதால் கோயிற் பூந்தோட்டங்களில் வழக்கமாக காணப்படுகிறது. வீடுகளில் துளசியை வளர்த்து பூஜிக்கும் வழக்கமும் உண்டு. துளசியின் வகைகள்: நல் துளசி, கருந்துளசி, செந்துளசி, கல் துளசி, முள் துளசி, நாய் துளசி, காடு துளசி. கற்பூரணம் கற்பூர மரம் மனம் பொருந்திய இலைகளையும் கதிராக வளர்ந்த பூங்கொத்துகளையும் உடைய சிறு காட்டு துளசி. இது மருந்தாக பயன்படும் ஒரு மூலிகை. துளசியை போல் மணக்காது. வெறுமனே துளசியை தின்பது போல இதனை யாரும் தின்வதில்லை. இதனை பேய் துளசி என்றும் கூறுவர். துளசியை நாம் நேரடியாக உணவாக உட்கொள்வதில்லை என்றாலும் பெருமாள் கோவில்களில் தரும் துளசி தீர்த்தம் பெரும்பாலான நன்மையை நமக்கு தருகிறது. விரதம் இருப்பவர்கள் வெறும் துளசி நீரை மட்டுமே அருந்தி தங்கள் விரதங்களை காத்து வந்தார்கள். அவர்கள் உணவில் பெற வேண்டிய சத்தையும் ஆரோக்கியத்தையும் வெறும் துளசி நீரிலேயே பெற்று வந்தார்கள். ராமானுஜர், மகாதேசி மகாதேசிகர், பாரதராஜார், வாதிராஜர் போன்ற வைஷ்ணவ அடியார்கள் பெரும்பாலோர் நல்ல ஆரோக்கியத்துடன் நூறு வயதை கடந்து பூரண வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்கள் ஆரோக்கியத்திற்கு துளசி ஒரு மருந்தாக திகழ்ந்தது. வெறுமனே காலையில் சிறிது துளசியை கைப்பிடி அளவு உண்டு வந்தால் நமது உடல் நோயின்றி ஆரோக்கியமாக திகழும். துளசியில் வெண் துளசி, கருந்துளசி என்று இரு வகை உண்டு. பல இல்லங்களில் வெண் துளசியை வளர்க்கிறார்கள். துளசி செடி இருக்கும் இடங்களில் கிருமிகள் அண்டுவதில்லை. துளசி செடியை சுற்றியுள்ள காற்றும் மண்ணும் எப்போதும் தூய்மையாக இருக்கிறது. துளசியின் மணமே நோய்களை தீர்க்கும் ஆற்றல் கொண்டதாம். தொற்று நோய் பரவும் காலங்களில் சிறிது துளசியை தினமும் உட்கொண்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி நோய் நம்மை தாக்காது. உடல் உஷ்ணம் மிகுந்தவர்களுக்கும் உடல் உஷ்ணம் குறைந்தவர்களுக்கும் துளசி நல்ல பலனை தருகிறது. துளசி சளியை குறைக்கிறது. சுக்கு, திப்பிலி, மிளகு என்ற திரிகடுகு கஷாயத்தில் ஒரு பிடி துளசியை போட்டு அருந்தி வந்தால் சளி, இருமல் போன்றவை அண்டாது. சிலருக்கு நாக்கில் ருசியற்ற தன்மையும் கொலகொலப்பு தோன்றும். அவ்வேளையில் அவர்கள் துளசியை உண்டு வந்தால் நல்ல பலனை தரும். துளசி ஜீரண சக்தியை அதிகரிக்கும். துளசி நரம்பு நரம்புகளுக்கு பலத்தை அளிக்கிறது. உடலில் ஏற்படும் தேமல், படைகள், சொறி, சிரங்கு போன்றவற்றிற்கு துளசி சாறை உடலில் தடவி வந்தால் சிறந்த பலன் கிடைக்கும். இதயம், கல்லீரல் போன்ற உறுப்புகளில் எந்த உபாதைகளும் ஏற்படாமல் காக்கிறது. துளசி நாட்பட்ட இருமலை குணப்படுத்துகிறது. சுவாச கோளாறு மற்றும் ஆஸ்துமாவை குணமாக்குகிறது. கை கால் மூட்டு வலிகள் மற்றும் தசைகளில் ஏற்படும் கோளாறுகளுக்கு துளசி சாற்றை தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வாயு தொல்லையை போக்குகிறது. இரத்த அழுத்த நோயை கட்டுப்படுத்துகிறது. தோலில் ஏற்படும் படை, சொறி, சிரங்கு, தேமல் போன்ற நோய்களை குணமாக்குகிறது.
சிறுநீரகத்தில் ஏற்படும் பிரச்சனைகளையும் போக்குகிறது. சுற்றுப்புறத்தில் உள்ள கிருமிகளை அழித்து செடி சுற்றுப்புறத்தில் உள்ள கிருமிகளை அழித்து கிருமி நாசினியாக பயன்படுகிறது. மூலவியாதியை கட்டுப்படுத்துகிறது. வெண்குஷ்டத்தை போக்குகிறது. இதயம் சம்பந்தமான நோய்களை கட்டுப்படுத்துகிறது. துளசி சாற்றால் தலையை கழுவ பேன் ஈறு நீங்குகிறது. பல்லில் சொத்தையோ ஈறு வீக்கமோ இருந்தால் துளசி சாற்றோடு கிராம்புத்தூள் க கற்பூரம் கலந்து வைக்க குணம் கிடைக்கும். துளசி சாற்றை இரண்டு தேக்கரண்டி வெந்நீரில் கலந்து தினமும் பருகி வர உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். குழந்தைகளுக்கு தொற்று நோய் மற்றும் கா காற்றில் பரவும் நோய்கள் தாக்காது. இதனால்தான் அந்த காலத்தில் பெரியோர்கள் வீட்டில் துளசியை வளர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். துளசியை நம் அன்றாட வாழ்வில் சேர்த்து கொண்டால் நோயின்றி வாழ்வது நிச்சயம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.